நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, முன்னணி நடிகையான கீர்த்தி சுரேஷ் வந்து கவர்ச்சி படம் மற்றும் பாடல்களை வந்து மும்முரமாக வந்து நடிக்கிறதுக்கு வந்து ஆர்வம் கொண்ட மாதிரி வந்து அவங்களோட ஆட்டிடியூடு இருக்கிற மாதிரி வந்து ரசிகர்கள் வந்து தெரிவித்து கொண்டு வராங்க. தற்போதைக்கு வந்து தமிழ் ரீதியில் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு படமும் வந்து பெரிய லெவலுக்கு வந்து ஓடாத காரணத்தினால வந்து மலையாளம், தெலுங்கு, பாலிவுட் ரீதியில் வந்து அவங்களோட படத்தை வந்து தற்போதைக்கு உயர்த்தியிருக்காங்க தாங்க நம்ம சொல்லணும். பாலிவுட் ரீதியில் வந்து ஒரு நடிகை வந்து அவங்க உயர்தரத்தில் வரணும்னா கண்டிப்பாக வந்து glamer ரீதியில் வந்து கவர்ச்சியாக நடித்தா மட்டும்தாங்க அவங்க மேலே வரணும்னு சொல்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. முன்னதாக வந்து படுக்கை சீனுகள், முத்த காட்சிகளை வந்து தவிர்த்து வந்த கீர்த்தி சுரேஷுக்கு வந்து எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து ஃபேன்ஸுகள் வந்து குடும்ப ரீதியில் வந்து இருந்திருந்தாங்க. தற்போதைக்கு வந்து ஹிந்திக்கு போனது வந்து அவங்களுடைய ஆட்டிடியூட் எல்லாமே வந்து கவர்ச்சியாக மாறி இருக்கிறது ரசிகர் மத்தியில் வந்து நிறைய பேருக்கு வந்து அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குனாங்க நம்ம சொல்லணும். கீர்த்தி சுரேஷுக்கு வந்து தமிழ் ரீதியில் வந்து பெரிய லெவலுக்கு படங்கள் வந்து எந்த லெவலுமே வந்து ஓடப்படலைந்தாங்க நம்ம சொல்லணும். ரஜினி முருகன் படம் வெற்றியை தொடர்ந்து அவங்களுக்கு வந்து தொடரி, பைரவா, சாமி ஸ்கொயர், சண்டைக்கோழி 2, சர்க்கார் திரைப்படம் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஃபெயிலியர் திரைப்படமாக அமைஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க தமிழ் சினிமாவில் வந்து. அதனைத் தொடர்ந்து தமிழ் ரீதியில் பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு வெளியான மாமன்னன் திரைப்படமே வந்து அவங்களுக்கு பெரிய லெவலுக்கு வந்து லீடு கேரக்டர் வந்து பேசப்படலைன்னு சொல்லணும். அதனைத் தொடர்ந்து 2024ஆம் ஆண்டு சைரன் திரைப்படம் வந்து வெளியாயிருந்தார் ஜெயம் ரவி கூட. அந்த திரைப்படம் வந்து ஆண்டனி பாக்கியராஜ் இயக்கத்தில் வந்து படங்கள் வந்து ஆவரேஜ் ரீதியில் இருந்தாலுமே வந்து அந்த ரீதியில் வந்து கீர்த்தி சுரேஷோட அவங்களோட ஆட்டிடியூட் வந்து பேசப்பட்டாலுமே வந்து அவங்களோட கதாபாத்திரம் வந்து நீண்ட லெவலில் இல்லாத காரணத்தினால வந்து அந்த திரைப்படம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து பேசப்படலைங்க. ஆனால் தெலுங்கு ரீதியில் வந்து அவங்க தசரா திரைப்படம் வந்து போலா சங்கர் திரைப்படம் வந்து முன்னதாக நடிச்சிருக்காங்க. அந்த திரைப்படம் வந்து ஒரு ஆவரேஜான ஒரு வரவேற்பு பெற்று தந்தது குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் ரீதியில் வந்து ரிவால்வர் ரிட்டா திரைப்படமும் அது இல்லாமல் கன்னி வெடின்னு சொல்கிற திரைப்படம் மட்டும்தாங்க கைவசம் வச்சிருக்காங்க. ரிவால்வர் ரிட்டான்னு சொல்கிற திரைப்படம் 2024ஆம் ஆண்டும் 2025ஆம் ஆண்டு வந்து கன்னி வெடின்னு சொல்கிற திரைப்படம் வந்து கைவசம் வச்சிருக்காங்க. தற்போதைக்கு வந்து பாலிவுட் ரீதியில் வந்து பேபி ஜான் சொல்கிற திரைப்படம் வந்து காளீஸ்வரன் இயக்கத்தில் வந்து கீர்த்தி சுரேஷ் வந்து மும்முரமாக வந்து நடித்து கொண்டு வராங்க. மறுபக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கு ரீதியிலே வந்து ஒரு படத்துக்கு வந்து அவங்க தற்போதைக்கு வந்து கைவசம் வச்சிருக்காங்க. ரெண்டு ஜெல்லா சீதான்னு சொல்கிற திரைப்படம் வந்து ராம் பிரசாத் ரெக்குட்டுன்னு சொல்கிறவங்க வந்து அந்த படத்தை வந்து இயக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து 2024ஆம் ஆண்டு எண்டில் வந்து வெளியாக இருப்பதாக வந்து படக்குழு வந்து அதிகபூர்வமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் வந்து தமிழ் ரீதியில் நடிக்கப்பட்ட திரைப்படம் எல்லாமே வந்து குடும்ப பொண்ணு மாதிரிப்பட்ட குடும்ப பங்கமாக வந்து ஒரு படங்களை வந்து நடித்த மாதிரிப்பட்ட கான்செப்டில் வந்து உருவாயிருந்தாங்க. அவங்களோட ஆடைகள் எல்லாமே தற்போதைக்கு வந்து அரைகுறை ஆடைகள் அணிந்து கவர்ச்சியான நடிகர் வந்து நடிப்பதாக வந்து அவங்க வந்து தற்போதைக்கு வந்து நிறைய பேர் வந்து நெட்டிசன்கள் வந்து தெரிவித்து கொண்டு வராங்க. முன்னதாக வந்து அரைகுறை ஆடை, முத்த காட்சிகள், படுக்கை அறை காட்சிகள் இதெல்லாம் வந்து அவங்க வந்து தவிர்த்திருந்தாங்க. அப்படி இருந்த கீர்த்தி சுரேஷ் வந்து தற்போதைய நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்தி படத்தில் வந்து நடித்ததுமே வந்து மாறி விட்டுருக்குன்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. பிரபல ஹிந்தி நடிகரான வருண் தவானுடன் வந்து இணைந்து பேபி ஜான் என்ற படத்தை வந்து கீர்த்தி சுரேஷ் வந்து தற்போதைக்கு வந்து நடித்து கொண்டு வராங்க. இதில் வந்து அவர் வந்து கவர்ச்சியாக நடித்து கொண்டு வரதாக வந்து நெட்டிசன்கள் மற்றும் படக்குழுவினர் வந்து அதிகபூர்வமான அறிவிப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க.
படக்குழுவினருக்கு வந்து வருண் தவான் வந்து தனது 37வது பிறந்த நாளை ஒட்டி விருந்து வந்து வச்சிருக்காருங்க அவரோட வீட்டில் வந்து. அந்த விருந்துக்கு வந்து கலந்து கொண்ட கீர்த்தி சுரேஷ் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொள்ளும்போது அவங்களுமே வந்து glamer ரீதியில் வந்து அரைகுறை ட்ரெஸ் மாதிரிப்பட்ட கவர்ச்சி உடையை வந்து அணிஞ்சுதாங்க வந்து அந்த மீட்டிங்கில் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. வருண் தவானுக்கு வந்து கேக் வெட்டி அவங்களுக்கு கேக் ஊட்டி கட்டிப்பிடிச்சி வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த புகைப்படங்களை வந்து மற்றும் வீடியோக்களை வந்து வைரலாகி வலைதளத்தில் வந்து ஃபேமஸாக வந்து போய்கொண்டு இருக்குது. வருண் தவான் பிறந்தநாள் விருந்தில் வந்து கீர்த்தி சுரேஷ் அரைகுறை உடையில வந்து கவர்ச்சியாக வந்த காரணத்தினால வந்து ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய சாக்கை வந்து அவங்க கொடுக்குற மாதிரி தாங்க அந்த இதை வந்து அமைஞ்சிருந்தாங்க. அதனால வந்து இந்த படத்தில் வந்து அதாவது தமிழ் படத்தில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காத காரணத்தினால வந்து ஹிந்தி படத்துக்கு வந்து கவர்ச்சி ரீதியில் வந்து மாறினா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து கைவசம் வந்து படங்கள் வந்து வாய்ப்புகள் கிடைக்குன்னு சொல்லிட்டு அவங்க கவர்ச்சி ரீதியில் வந்து மாறி இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தற்போதைக்கு வந்து கேள்விகள் எழுப்பி கொண்டு வராங்க. 31 வயதான கீர்த்தி சுரேஷுக்கு வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 36 படங்கள் வரைக்கும் வந்து அவங்க நடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இவ்வளோ படங்கள் வந்து அவங்க நடிச்சிருந்தாலுமே வந்து எந்த ஒரு திரைப்படமும் வந்து அவ்வளோ ரீதியில் வந்து பெரிய ஹிட் வந்து அடிக்கப்படந்தாங்க சொல்லலாம். அதாவது எந்த திரைப்படமும் வந்து பெரிய லெவலுக்கு வந்து மனமார்ந்த ரசிகர்கள் மனசை வந்து பெற்று நல்ல ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம் வந்து அமையப்படலந்தாங்க சொல்லணும். தமிழ் ரீதியில் வந்து அவங்களுக்கு படங்கள் வந்து ஏமாற்ற தந்த காரணத்தினால தான் அவங்க பாலிவுட் ரீதியிலும் தெலுங்கு ரீதியிலும் எக்கச்சக்கமான படங்கள் வந்து தற்போதைக்கு வந்து நடித்து கொண்டு வர்றது வந்து குறிப்பிடத்தக்கதுன்னு வந்து ரசிகர் மத்தியில் வந்து நிறைய பேர் வந்து தெரிவித்துக் கொண்டு வராங்க. அது உண்மையே இல்லைங்க, கண்டிப்பாக வந்து அதுதாங்க உண்மையை நம்ம சொல்லணும் ஒரு பக்கம் வந்து. ஏன்னா பெரிய லெவலுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து தமிழ் ரீதியில் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படலைன்னு சொல்லணும். ரீசெண்டாகவுமே பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு வந்து இவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து குறிக்கப்பட்ட நிலையில் வந்து மலையாள ரீதியில் வந்து அவங்களோட உடம்பு வந்து அவங்க வந்து லீனா அதாவது ஒல்லியாக மாற்றின காரணத்தினால வந்து அந்த படத்திலிருந்து அவங்கள வந்து தவிர்க்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு படக்குழு வந்து முன்னதாக வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. என்னதான் கீர்த்தி சுரேஷோட படங்கள் வந்து பெரிய லெவலுக்கு வந்து ரீச் ஆகாமல் இருந்தாலுமே வந்து தமிழ் ரீதியாக இருக்கட்டும், தெலுங்கு ரீதியாக இருக்கட்டும், பாலிவுட் ரீதியில் வந்து கீர்த்தி சுரேஷுக்குன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஃபேன் ஃபாலோவர்ஸ் வந்து தற்போதைக்கு வரைக்கும் இருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க.